வணக்கம். செஞ்சேரிமலை ஏரியாலைங்க ஒரு 80 சென்ட் பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக செஞ்சேரிமலையிலேருந்து ஒரு 11 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 கிலோமீட்டர் வரும் லேண்டுக்கு. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த காடு பார்த்தீங்கன்னா கிழமேக்கு நீலைங்க. இந்த லேண்டுக்கு வந்து கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணுற ஏரியாவில் தான் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க, பட்டுப்பூச்சி. நாலு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா தோப்பு தான் இருக்குதுங்க இந்த ஏரியாவில். உங்களுக்கு காடு பார்த்தீங்கன்னா கிழமையாக்கு இல்லைங்க. கோழி பண்ணை ஓடுறதுக்கு செட் ஆகுங்க. கரெக்டாக சூலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 42 கிலோமீட்டர் வரணுங்க பூமிக்குங்க. செஞ்சேரிமலையிலேருந்து கரெக்டாக ஒரு 11 கிலோமீட்டருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கட் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தடங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக வந்துருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. செஞ்சேரிமலையிலேருந்து கரெக்டாக ஒரு 11 கிலோமீட்டர் வரணுங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறப்ப தாராளமாக பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய வட்டியிலேருந்து ஒரு 4.5 கிலோமீட்டர் வரணுங்க பூமிக்குங்க. அந்த பைக் போயிட்டுருக்கு பார்த்தீங்கன்னா அதான் தார் ரோடுங்க. அந்த தார் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் வரணுங்க வாய்க்கால் தடங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. நம்ம வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்துருங்க. தோப்பு பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணிக்கலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 80 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 41 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசலாங்க. இதான் பார்த்தீங்கன்னா உள்ளே வரக்கான தடங்க. அந்த போஸ்ட் தெரியுது பார்த்தீங்களா, அதான் மெயின் அந்த ரோடுங்க. அந்த ரோட்லேருந்து நம்ம காட்டுக்கு சும்மா 100 மீட்டர் தான் வருங்க. இது பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்காலுங்க. இந்த வாய்க்காலை ஒட்டியே பார்த்தீங்கன்னா லேண்டு வந்துருங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 80 சென்ட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 41 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பர் கால் பண்ணி நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.